Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, வேதாளத்தோட வரலாறு தொடர் மூன்று பார்க்க போகிறோம். இந்த தொடர் மூன்று உங்களுக்கு புரியணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்று இரண்டுக்குள்ள தொடரை நீங்கள் பார்க்கணும். என்னோட சேனலில் போட்டிருக்கேன், ஒன்று இரண்டுக்கான தொடர் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட சாப விமோச்சனம் என்ன. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து காளிதேவி தந்த வரம் என்ன. மூணாவது பார்க்க போகிறது என்னென்னா, அந்த முனிவரை பற்றின உண்மையை விக்ரமாதித்தனுக்கு தெரிஞ்சிச்சா. நாலாவது என்னன்னா, தேவதத்தன் புட்வத்தன் இவங்க ரெண்டு பேரோட சாபம் நீங்கி அவங்களோட தேவலோகத்துக்கு சென்றார்களா அப்படிங்கிறதுக்கான விடையத்தான் இந்த கதையில் நம்ம நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். தேவதத்தைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காண்டி விக்ரமாதித்தன் கா சுடுகாட்டில் இருக்கிற முருங்கை மரத்துக்கு அடியில் தொங்கிக்கிட்டு புட்வத்தன் என்னும் வேதாளத்தை வந்து தூக்கிக்கிட்டு காளி கோயிலுக்கு சென்று கொண்டிருப்பார். செல்லும் வழியில் வந்து வேதாளம் வந்து ஒரு நிபந்தனை இட்டுச்சு. என்ன நிபந்தனை? காளி கோயிலுக்கு செல்லும் வழியில் நீ என்னுடன் பேசக்கூடாது, நான் உன்னிடம் கதை சொல்லுவேன், அந்த கதைக்கான பதில் உனக்கு தெரிந்திருந்தால் நீ சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாமல் அமைதி காத்தினால் உன்னோட தலை வந்து வெடித்து சிதறிவிடும் என்று வேதாளம் வந்து சொல்லும். விக்ரமாதித்தனுக்கு ஐயோ என்னடா இது, இப்படி ஒரு விஷயம் சொல்றாரே, நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டே வருவார் விக்ரமாதித்தன். சரி நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு வேகமாக ஒரு வாட்டில் அவரோட பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருப்பார். வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. கதை சொல்லும் போது அதுக்கான விடையை வந்து விக்ரமாதித்தனுக்கு தெரியும். வேதாளம் வந்து கேள்வி கேட்கும், இதுக்கான பதில் என்னன்னு கேள்வி கேட்கும்போது விக்ரமாதித்தன் சொல்லாமல் இருந்தால் தலை வெடிச்சிரும், சொன்னால் வந்து பேச்சை மீறினதாயிரும், அது போல் நம்ம சொல்லிடுவோம்னு சொல்லி விக்ரமாதித்தன் வந்து பதில் சொல்லிடுவார். என்னோட என்னோட வா நீ என்னோட வாக்கை மீறிட்ட, நான் கொடுத்த நிபந்தனையை நீ நிறைவேற்றலை, அதனால் நான் திரும்ப முருங்கை மரத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேதாளம் திரும்ப முருங்கை மரத்துக்கு போயிடும். திருப்பி விக்ரமாதித்தன் பின்தொடர்ந்து போய் வேதாளத்தை திருப்பி தன்னோட முதல சுமந்து கொண்டு திருப்பி காட்டுக்கு போவார். காட்டில் இருக்க காளி காளி காட்டில் இருக்கும் காளி கோயிலுக்கு வேதாளத்தை திருப்பி தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு சென்றிருப்பார். திருப்பி வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிக்கும். திருப்பி விக்ரம விக்ரமாதித்தன் அதுக்கான பதிலையும் சொல்லுவார். திருப்பி வேதாளம் முருங்கை மரத்துக்கு சென்று இதே முறை இதே மாதிரி இருபத்தி நாலு கதை சொல்லும், இருபத்தி நாலு முறையும் பதில் சொல்வார். இருபத்தி நாலு முறையும் வேதாளம் மரத்துக்கு சென்று விடும். அவரே இருபத்தி நாலு முறையும் தூக்கி கொண்டு காளி கோயிலுக்கு சென்று கொண்டிருப்பார். காளி கோயில் வந்த பாடில்லை. அப்படியே சென்று கொண்டிருக்கும்போது ஒரு முடிவு எடுப்பார் விக்ரமாதித்தன். இந்த முறை வந்து பதில் சொல், அவரை எப்படியாவது காளி கோயிலுக்கு அழைத்து சென்று விட வேண்டும் சொல்லி அவர் முடிவெடுத்துருவார் விக்ரமாதித்தன். திருப்பி வேதாளம் கதை சொல்லும். அதுக்கான விடை என்னன்னு காளி வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் கேட்பார். விக்ரமாதித்தனும் பதில் சொல்லாமலே அலக்களித்து கொண்டு காளி கோயிலும் வந்துவிடும். அதை அறியாத வேதாளம் விக்ரமாதித்தன் என்ன பதில் சொல்வார் என்பதை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருப்பார். தேவதத்தையும் அந்த கோயிலுக்கு வந்து விடு வந்து விடுவாள். புட்வத்தன் என்னும் வேதாளமும் தேவதத்தையும் இருவரும் சேர்ந்து கோயிலுக்கு சென்றாலே சாபம் நீங்கிவிடும்.
சிவபெருமான் அளித்த சாபம் நிவர்த்தி ஆகிவிடும். புட்பத்தன் தேவதத்தை இருவரும் சாபம் நிவர்த்தியானோடனே விக்ரமாதித்தனுக்கு நன்றி கூறுவாங்க. நன்றி கூறினோடனே விக்ரமாதித்தனிடம் புட்பத்தன் அந்த முனிவரை பற்றின உண்மையை எல்லாத்தையும் சொல்லுவார். அந்த முனிவர் நல்ல நல்ல நல்லவர் கிடையாது, அவர் நல்ல எண்ணத்தில் வந்து உங்களை கூப்பிடல, இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அரசர்களை வந்து காணிக்கையாக வந்து காளிதேவிக்கு காணிக்கை கொடுத்துட்டாரு, உங்களையும் வந்து உங்கள் தலையும் காணிக்கையாக கொடுக்கறதுக்கு தான் உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்துரு. அதை கேட்டதுமே விக்ரமாதித்தன் அதிர்ச்சி அடைந்தார். புட்பத்தனும் தேவதத்தையும் விக்ரமாதித்தனுக்கு நன்றி தெரிவித்து தேவலோகத்துக்கு சென்று சென்றார்கள். அவர்கள் சாபமும் விமோச்சனம் அடைந்தது. விக்ரமாதித்தனிடம் முனிவர் வந்து காளிதேவிக்கு பூஜை முடிந்து விட்டது, நீங்கள் வந்து காளிதேவியே வந்து வணங்க வேண்டும், வாருங்கள் என்று அழைத்து செல்வார். விக்ரமாதித்தன் இவரோட சூழ்ச்சியை அறிஞ்சு விக்ரமாதித்தனிடம் முனிவன் வந்து கீழே விழுந்து காளிதேவியை வணங்க வேண்டும் என்று கூறுவார். விக்ரமாதித்தன், நான் நான் ஒரு அரசன், இன்றைய இன்றைய வரைக்கும் நான் யாரிடம் இன்று வரைக்கும் நான் யாரிடமும் கீழே காலில் விழுந்து நான் வணங்கியதில்லை, எப்படி விழுந்து வணங்க வேண்டும் என்பதை ஒரு முறை சொல் சொல்லி காட்டுங்கள், நான் அதே போல் செய்கிறேன். முனிவரும் அதே போல் காளிதேவியிடம் விழுந்து வணங்கி காட்டுவார். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட விக்ரமாதித்தன் தன் காய் கையில் இருந்த வாளை எடுத்து முனிவரின் தலையை வெட்டிவிட்டு காளிதேவிக்கு காணிக்கையாக செலுத்தி விடுவார். காளிதேவி மனம் குளிர்ந்து விக்ரமாதித்தன் முன் தோன்றுவாள். காளிதேவி, விக்ரமா விக்ரமா உனக்கு என்ன வர வேண்டுமோ என்று கே, நான் உனக்கு தருகிறேன். எனக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களை மீண்டு தர வேண்டும் என்று காளிதேவியிடம் வேண்டுவார். காளிதேவி அதே போல் விக்ரமாதித்தன் விக்ரமாதித்தன் வேண்டியது போல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களையும் மீண்டு தருவாள். விக்ரமாதித்தன் அவருடைய நல்ல எண்ணத்தை அறிந்த காளிதேவி, நீயும் உன் நாடும் செழித்து நலமும் வளமுடன் வாழுவாய் என்று காளிதேவி ஆசி பெற்று விக்ரமாதித்தன் அவருடைய நாட்டுக்கு சென்றார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வே விக்ரமாதித்தனிடம் வேதாளம் சொன்ன அந்த இருபத்தி நாலு கதையை பற்றின கதையை நம்ம பார்ப்போம். என்ன கதை சொன்னார், என்ன புதிரெல்லாம் போட்டாங்க, விக்ரமாதித்தன் அதுக்கு என்னெல்லாம் பதில் சொன்னாருங்கிறதுக்கான கதையை விவரமாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இந்த வீடியோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.